நாம் அனைவரும் ஆவலுடன் ஐப்பசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதாவது 18/10 முதல் 16/11 சூரியன் என்ற கிரகம் துலா ராசியில் நீசமடைகிறார். பிறகு சுக்கிரன் அங்கு ஆட்சியாகும் பொழுது சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. 28/10/2025 செவ்வாய் என்ற கிரகம் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மேலும் 18ஆம் தேதி தொடக்கத்திலேயே குரு என்ற கிரகம் கடக ராசியில் உச்சபலம் பெறுகிறார். இதையும் தவிர 27/10/2025 துலா மண்டலத்தில் புதன் என்ற கிரகம் வக்கரமடைகிறார். 5/11/2025 சுக்கிரன் என்ற கிரகம் துலா ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். சுக்கிரன் ஆட்சி என்பது மாளவிகா யோகம். மேலும் இங்கு செவ்வாய் ஆட்சி என்பது ருச்சக யோகம். குரு உச்சம் என்பது ஹம்ச யோகம். சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம். இதையும் தவிர அமலா யோகம் என்ற ஒரு சிறப்பு யோகமும் இருக்கிறது. என்ன சார் அமலா மாளவிகான் ஒரே நடிகைகளுடைய பேரா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. நடிகைகளின் பெயரை கொண்டு வந்து ஜோதிடத்தில் யோகங்களுக்கு யாரும் வைக்கவில்லை. ஆப்போசிட்டாக ஜோதிடத்தில் உள்ள யோகங்களைத்தான் நடிகைகளுக்கும் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இங்கு நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நமக்கு தயாராக இருக்கிறது. உங்களது ராசிக்கு இந்த யோகங்கள் என்ன செய்ய போகிறது? மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். மகரத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் என்னன்னா, நமக்கு ஏழரை சனிங்கிறது ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு, இப்போ இனிமே நம்ம எந்திரிச்சு மேலே வந்துருவோங்கிறது நன்றாக தெரியும். ஆனால் விட்டகுறை தொட்டகரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த குருங்கிற கிரகம் நமக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறதே. இந்த குரு தானே பொதுவாகவே தனகாரகன், அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு தானே, இவர் மறைஞ்சிருக்கிறாரே. இப்போ அதனால நமக்கு அந்த ஏழரை சனி முடிந்தும் நமக்கு வர வேண்டிய ஒரு நல்ல விஷயங்கள் வராமல் இருக்கிறதோ அப்படின்னு தான் நிறைய பேர் ஒரு கொஸ்டின் மார்க் வைத்திருக்கிறார்கள்.
இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் 18/10 அந்த தேதியில்தான் இந்த குருவின் அதிசார பயிற்சி கடக மனையில் வந்து அமர்கிறது. இப்போ இந்த குரு பகவான் சமசப்தம பார்வையாக, ஏழாவது பார்வையாக இவங்க ராசியை மட்டும் பார்க்காமல் ராசியாதிபதி சனி பகவானையும் பார்க்கிறார். இவங்களுக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த 11ஆம் வீட்டில் செவ்வாய் என்ற கிரகம் 28ஆம் தேதி முதல் ஆட்சி பலம். இப்போ உச்ச குரு ஆட்சி செவ்வாயையும் பார்க்கிறார். அப்போ அந்த ஒரு குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களுக்கு 3-4 விதங்களில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். எங்கெல்லாம் மகர ராசிக்காரர்கள் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் இதனால் வரை நமக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு வெறுத்து ஒதுங்கி போனார்களோ, அங்கெல்லாம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் மேலோங்குவார்கள். கடுமையான உடல் உழைப்பை இவர்கள் எப்பொழுதும் வெளிப்படுத்துவதற்கு தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த உழைப்புக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போது, ஒரு மரியாதை அப்படிங்கிறது அந்த உழைப்புக்கு கிடைக்காத போது மகர ராசிக்காரர்கள் சுருண்டு விட்டார்கள். இப்போ இவங்க ராசியாதிபதியே 3ஆம் இடத்தில் வக்கரம் அப்படிங்கிறதும், அந்த வெற்றி ஸ்தானாதிபதி குருவே ராசியையும் ராசியாதிபதியும் பார்ப்பதனால் ஒரு தொடர் வெற்றி, தொடக்க புள்ளி, ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது கிடைத்தவுடன் இவர்கள் மிகவும் ஸ்பீடாக செயல்படுவார்கள். எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ அதே இடங்களில் கண்டிப்பாக இவர்கள் ஜெயிப்பார்கள். இந்த பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு மாதத்தின் தொடக்கத்தில் 9ஆம் இடத்தில் சுக்கிரன், பிறகு சுக்கிரன் புதன் கூட்டணி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில். இது அமலா யோகம், மாளவிகா யோகம், மதன கோபால யோகம் எல்லாமே தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்ப்பதும் இவர்களுக்கு சுகவாசி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் வந்து அமைகிறது. இப்போ 10ஆம் இடத்துல புதன் வக்ரம் அப்படிங்கிறது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் வேகம், அதிவேகமாக செயல்பட்டு அந்த தொழிலை நிலைநிறுத்துவதற்கு, நாம் இழந்த அந்த கௌரவத்தை செல்வத்தை பெறுவதற்கு நிறைய ஆர்டர்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் நம்மை நோக்கி பயணிப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஃபுல் ஸ்பீடாக இவர்கள் செயல்பட்டு பூரணமான இந்த ஒரு ஜாக்பாட்டை அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் குறிப்பாக இடம் வாங்கணும், இடம் விற்கணும், அதன் மூலம் லாபம் பெறணும், கடன் தீரணும், நோய் தீரணும், எதிரி விலகணும், வம்பு வழக்கு விலகணும் போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டு, ஒரு லக் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஃபேவரபிளாக வரும். இதனை மட்டும் இவர்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்து கொண்டால் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக பயணிக்க முடியும். வெறும் முயற்சிங்கிறது மட்டும் இல்லாமல், புத்திசாலித்தனம் மட்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதற்குண்டான லாபத்தை இவர்கள் அடைவார்கள். என்ன லாபஸ்தான அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி. இப்போ சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அதே துலாம் மனையில் சூரியன் 10ஆம் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது இவர்களுக்கு திக்பலமாகவும், அதே இடத்தில் செவ்வாய் இருப்பதும் இவர்களுக்கு திக்பலமாகவும் வருகிறது. அதையும் தவிர இவர்களுக்கு இந்த புதன் வக்ரம் அப்படிங்கிறது தான் பிரமாதமான ஜாக்பாட் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. இப்போ நம்ம சொன்ன எல்லா ராஜயோகங்களும், அதாவது ஹம்ச யோகமாக இருக்கட்டும், மாளவிகா யோகமாக இருக்கட்டும், அமலா யோகமாக இருக்கட்டும், இல்லை செவ்வாய் ஆட்சி அப்படிங்கிற அமைப்பாக இருக்கட்டும், ருச்சக யோகமாக வரட்டும், குரு செவ்வாய் பார்வையாக வரட்டும், இது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். சார் ஒரே ப்ளஸ் பாயிண்டாகவே சொல்கிறீங்களே, ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருக்கா அப்படின்னா, ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் இருந்த ராகுவுக்கு குரு பார்வை மிஸ்ஸிங். இப்போ என்னாகும், அந்த வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது சில நேரத்தில் நாம் நம்மளுடைய ஒரு கெப்பாசிட்டியை மீறி, நம்மளுடைய ஒரு லிமிட்டை மீறி பேசிவிடுவோம். இந்த ராகுவை செவ்வாய் பார்ப்பதனால் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை சில நேரத்தில் காயப்படுத்துவது போல் இருக்கும். இதனை மட்டும் அவாய்டு பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய சக்ஸஸ் ஒரு 70%லேருந்து 95% மாறும். இதனை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமாக நான் இன்னைக்கு சாய்பாபாவுக்கு விரதம், இல்லைன்னா நான் பெருமாளுக்கு விரதம், இந்த மகர ராசிக்காரர்கள்லாம் இந்த ஏகாதசி விரதம்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான பலனை அனுபவிப்பார்கள். அவ்வாறு இருப்பது புத்திசாலித்தனம். அதையும் தவிர இவர்களுக்கு இந்த 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். அப்போ என்னன்னா வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். உடலில் குறிப்பாக இந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
அந்த மாதிரி ஏதாவது சிம்டம் இருந்தால் தொடக்கத்திலேயே நீங்கள் மருத்துவரை போய் பார்ப்பதுதான் புத்திசாலித்தனம். இதனை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். பரிகாரம் அப்படின்னு வரும்பொழுது மகர ராசிக்காரர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்வது நல்ல அபிவிருத்தியை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய கண்டென்ட் இன்னும் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.